Hi friends, welcome to bless and be happy. நம்ம இந்த வீடியோவில் வந்து அதாவது எஸ்டர்டே, டுடே அண்ட் டுமாரோ அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து ரீடிங் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம், பாஸ்ட்டு, ப்ரெசன்ட் அண்டு ஃப்யூச்சர் வந்து எப்படி அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ரீசன்ட் பாஸ்ட்டு, இப்போ கரண்ட்டாக என்ன போயிட்டுருக்குங்கிறத வந்து ப்ரெசண்ட்டு, அண்டு ஃப்யூச்சரில் the near future வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பைல் செலெக்ஷனுக்கு வந்து நான் பென்ஸ் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெட்டு வந்து பைல் ஒன், இந்த க்ரீன் வந்து பைல் டூ, அண்ட் இந்த பர்பிள் வந்து சாரி ப்ளூ வந்து பைல் த்ரீ. ஓகேங்களா? Pile one, pile two and pile three. So இப்போ ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், முன்னோர்கள், இஷ்ட தெய்வம், யூனிவர்ஸ் ஆகட்டும், ஏஞ்சல்ஸ், உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ் யாரை வேணாலும் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு பைல் வந்து செலக்ட் பண்ணுங்கள். பைல் செலெக்ஷன் வந்து கீழே நான் கொடுத்துருப்பேன். இப்போ உங்களோட பைலோட ரீடிங் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட்டு பைல் ஒன் ரெட்டு நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்களுக்கான கார்டு வந்து நான் சஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இந்த red colour pen pile one select பண்ணவங்களுக்கான reading. அதாவது இப்போ ரீசன்ட் பாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு எடுத்துருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் ஆகட்டும், உங்கள் கேரியர் ஆகட்டும், அதாவது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நல்ல ஒரு ப்ராப்பர் பிளானோட, நல்ல ஒரு ஃபோக்கஸோடு நீங்கள் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக, ரொம்ப டெடிக்கேட்டிவாக வந்து நீங்கள் அதை நோக்கி வந்து போய்கிட்டே இருந்திருக்கீங்க. இப்போயும் கரண்ட்டாக வந்து நீங்கள் அதில் வந்து நல்ல ஒரு ஃபோக்கஸோடு தான் நீங்கள் இன்னும் ஒரு ஃபாஸ்ட் மூவிங் எனர்ஜியோடு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் அங்கங்கே சில இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபம் தெரியுது. அதாவது உங்கள் கூட ஒர்க் பண்ணுற அந்த கொலீக்ஸ் மேலே ஆகட்டும், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஆகட்டும், கொஞ்சம் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட உட்காந்து பேசுகிறது, அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் நீங்கள் உங்கள் ஷெட்யூலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அண்டு இப்போதைக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த கோபம் தெரியுது யார் மேலேயும். ஸோ அதெல்லாம் அந்த கோபமெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் போகக்கூடிய அந்த அதிவேகத்தை குறைச்சி கொஞ்சம் ஒரு ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து ஒரு நிதானத்தோடு நீங்கள் பண்ணுற எக்ஸிக்யூஷன் எல்லா எல்லாம் உங்களுடைய செயல் திட்டங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றப்ப வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு என்னென்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு டீம் ஒர்க்குனால தான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதனால் வந்து உங்களுடைய கொலீக்ஸ் ஆகட்டும், இல்லை உங்களுடைய பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் அதில் இருக்கக்கூடிய அந்த கோ பார்ட்னர்ஸ் ஆகட்டும், ஷேர் ஹோல்டர், ஷேர் பார்ட்னர்ஸு அப்படி இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட அட்வைசஸ் எல்லாம் கலந்து நீங்கள் பேசிக்கிட்டு எல்லா மூவும் எடுத்து நீங்கள் அதை செயல்படுத்துறது வந்து நல்லது. அதை ஒட்டின ட்ராவல் எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வேலைகளில் நல்ல சக்ஸஸ் பார்ப்பீங்க. அதை ஒட்டின ட்ராவல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு டீம் ஒர்க்கு தான் வந்து இங்கே அட்வைசபிளாக இருக்குது. ஓகேங்களா? அண்டு ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் வந்து ரொம்ப பொசசிவ் நேச்சர் வந்து உங்ககிட்ட எல்லாம் பார்க்குறாங்க. அந்த பொசசிவ் நேச்சரையும் வந்து நீங்கள் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு உங்களுடைய செயல் திட்டங்களையும் உங்கள் ஐடியாஸையும் ஐடியாஸையும் வந்து ஒரு நிதானத்தோடு சொல்லி அடுத்தவங்க சொல்கிற ஐடியாஸையும் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் ஒரு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் எனர்ஜி இல்லாமல் நிதானத்தோட அந்த கோபம் போன்ற அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் இல்லாமல் ஃபோக்கஸ்ட், ஆல்ரெடி நீங்கள் ஃபோக்கஸ்டாக தான் கான்சன்ட்ரேஷனோட தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ சொன்ன மாதிரி அந்த வேண்டாத நெகட்டிவ் எமோஷன்ஸ், கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடிய கோபங்கள் அதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்களோட ஒர்க்கையும் சேர்ந்து டெடிக்கேட்டிவாக ஒரு குரூப் ஒர்க்காக சேர்ந்து பண்ணுறப்போ வந்து உங்களுக்கு வந்து அது நிம்மதியான ஒரு வேலையாகவும் போகும். நல்ல சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. அதை நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. எல்லோரும் சேர்ந்து வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. அதை ஒட்டி நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு டூர் கூட போகலாம், செலிப்ரேட் பண்ணலாம். அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது ஃப்யூச்சர். ஓகேங்களா? இது வந்து ஒரு குயிக் ரீடிங், மினி ரீடிங் தான். அண்டு வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பைல் ஒன் நினச்சவங்களுக்கான ஒரு மினி ரீடிங் வந்து இதுதான். இந்த பைல் டூ, இந்த க்ரீன் நினச்சவங்களுக்கான ரீடிங். அதாவது இப்போ ரீசன்ட் பாஸ்டில் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மேபி உங்களுடைய செல்ஃப் பிளாக்ஸ் தாட் ப்ராசஸாக கூட இருக்கலாம். கொஞ்சம் ஃபினான்சியல் இஷ்யூ மாதிரியும் தெரியுது சில இடத்துல. அதாவது ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு அதை வந்து முழுசாக முடிக்க முடியாமல் அது வந்து அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போன மாதிரி ஒரு ஸ்டக்காகி போன மாதிரி நிலமையில மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது. மேபி இது வந்து ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஒரு ஃபினான்சியல், அதாவது நீங்கள் பெருசாக வந்து ஒரு ப்ராஃபிட் பார்க்கணுன்னு நினச்சி ஒரு பிஸ்னஸில் ப்ராஃபிட் பார்க்கணுன்னு நினச்சி அதை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பிளான் இல்லாமல் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் இதாக பண்ணியிருக்கலாம். ப்ராப்பர் ஐடியா இல்லாமல் வந்து தவறான ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லாஸ்னால அப்படியே வந்து ஸ்டக்காகி தம்பிச்சு போன மாதிரி இருக்குது. அதனால் ஃபேமிலியில் வந்து எந்த ஒரு ஒரு நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் நல்லா கலகலப்பாக ஒரு பேசுகிறதோ, ஒரு டெய்லி ரொட்டீனு அதெல்லாம் எதுவுமே சரியில்லாமல் அப்படியே வந்து ஸ்தம்பிச்சு போன மாதிரி இருக்குது. பட் இது வந்து இந்த நிலைமை வந்து சீக்கிரம் வந்து மாறப்போகுது. ஓகேங்களா? அதாவது ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்க போகுது. வித்தின் ஒன் ஒரு ஒன் இயரில் வந்து நீங்கள் என்ன எந்த வேலையெல்லாம் பாதியோடு நின்னதோ, ஒரு வீடு கட்டுறதாகட்டும், இல்லை உங்களுடைய அந்த ஃபினான்சியல் லாஸ் ஆகட்டும், எல்லாம் மெல்ல மெல்ல வந்து ரெக்கவரி ஆகிடும். எல்லா வேலையும் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. அது வந்து பாசிட்டிவாக தான் தெரியுது. ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நின நினச்சிருக்கக்கூடிய அந்த காரியம் வந்து உங்களுக்கு வந்து அதில் நன்மை தான், ப்ராஃபிட் தான், சக்ஸஸ் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது வந்து நல்ல வந்து ஒரு ஹாப்பி செலிப்ரேஷனாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மினி ரீடிங் தான், பைல் டூ நினச்சவங்களுக்கான ரீடிங். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் த்ரீ இந்த ப்ளூ கலர் நினச்சவங்களுக்கான ரீடிங் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு அதாவது ஒரு வேலை சம்மந்தப்பட்ட சுச்சுவேஷனாகவும் தெரியுது. இன்னொன்று வந்து சிலருக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூவாக கூட இருக்கலாம். ரீசண்ட் பாஸ்டில் வந்து நீங்கள் அதாவது ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இல்லை நீங்கள் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அண்டு சிலர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசி ஒரு ப்ராப்பராக ஒரு க எதையும் கம்யூனிகேட் பண்ண தெரியாமல் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து யாரும் பேசிக்காமல் வந்து ஒரு அப்படியே வந்து குவைட் ஆகிட்ட மாதிரி இருக்குது. ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ மாதிரியும் தெரியுது. அண்டு இன்னொன்று வந்து சிலருக்கு வந்து அதாவது வேலை நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு பிஸ்னஸோ இல்லை நீங்கள் ஒரு கெரியரில் ஒரு வேலையாகட்டும், அதை பற்றி என்ன ஏதுன்னு கரெக்டாக தெரியாமல் நீங்கள் அந்த வேலையில் வந்து நான் எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்து அதில் லாஸ் பார்த்து இப்போ வந்து அப்படியே வந்து ஒரு ஸ்டக்கான மாதிரி இருக்கீங்க நீங்கள். அதனால இப்போ ரீசெண்டாக வந்து உங்களுக்கு வந்து வேறு எந்த வகையிலையும் வந்து ஒரு வருமானம் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஸ்டக்காகி போன மாதிரி ஒரு தேங்கி போன மாதிரி அப்படியே வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க. பட் ஆக்சுவலாக வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு ஹீலிங் பீரியட், ஒரு ரெஸ்டிங் பீரியட் மாதிரி தான் வந்து உங்களுக்கு நல்லா அதை ஹீல் பண்ணியிருக்கு. உங்களுக்கு நிறைய லேர்னிங்ஸை நீங்கள் கற்றுட்ருக்கீங்க. அண்டு ஸ்பிரிச்சுவலாகவும் வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஹீலிங் வந்து நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு ரெஸ்டிங் பீரியட் மாதிரி தான் தெரியுது. ரீசன்ட் பாஸ்டில் நீங்கள் அதை தான் வந்து கற்றுருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி இப்போ வந்து கரெக்டாக நான் வந்து இனிமேல் வந்து நான் எல்லாம் கரெக்டாக செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு புது எனர்ஜியோடு இப்போ நீங்கள் வந்து எந்திரிச்சு நிற்கிறீங்க. ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கோபங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் மறந்து நீங்கள் சரி நானும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இருக்கீங்க. இப்போ நான் சரி இதை நான் வந்து சரி பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி இப்போ ரிலேஷன்ஷிப்பாக இருந்தீங்கன்னா இருந்தால் அதை வந்து நான் சரி பண்ணியே ஆகணும், சரி என் மிஸ்டேக்கையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு கிளியரான ஒரு தாட்டுக்கு வந்து நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க. அண்ட் இப்போ வேலைக்கு புதுசாக இன்னும் வேறு வேறு வேலைக்கு தேடுறவங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ வந்து கரெக்டாக வந்து உங்களை வந்து அந்த வேலைக்கு வந்து கெ கிடைக்கக்கூடிய வேலைக்கு வந்து நீங்கள் உங்களை ஒரு எலிஜிபிள் பர்சனாக வந்து நீங்கள் இப்போ வந்து உங்களை வந்து உங்கள் மேலே செல்ஃப் ஒர்க் பண்ணி உங்களை நீங்கள் செல்ஃப் இம்ப்ரவைஸ் பண்ணிக்கிட்டு உங்களையே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வேலையாகட்டும் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அண்டு நல்ல ஒரு அபண்டன்ஸாகவும் இருக்க போகுது அது வந்து உங்களுக்கு. அண்டு ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் வந்து அது வந்து இருக்க போகுது. ஸோ கொஞ்சம் வந்து அந்த கம்யூனிகேஷன் மாத்திரம் நீங்கள் வந்து பார்த்து ஒரு எமோஷ்னல் ஆகாமல் அந்த நிதானத்தோடு வந்து நீங்கள் பேசணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து உங்களுடைய அந்த மேரேஜ் லைஃபு, அந்த உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் வந்து ஒரு சேஃபாக வந்து நீங்கள் வச்சுக்கிறலாம். ஸோ ஸ்மூத்தாக வந்து நீங்கள் அதை வந்து கொண்டு போகலாம். உங்களுக்கு ஜாப்பு பிஸ்னஸாக இருந்தாலும் வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் மாத்திரம் நீங்கள் ப்ராப்பராக பார்த்துக்கிட்டு நீங்கள் தெளிவாக வந்து அதை கம்யூனிகேட் பண்ணுற பட்சத்தில் வந்து உங்களுக்கு அதில் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு அபண்டன்ஸாக தான் வந்து இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து பைல் த்ரீ நினச்சவங்களுக்கான ரீடிங். அண்டு நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, but seventy five percent of the people வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒரு சின்ன ஒரு பட்டன் தானே, அதை கிளிக் பண்ணால் எனக்கு இன்னும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நிறைய ஒரு ஷார்ட்ஸ் கூட கொடுக்கலாம் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு சாய்பாபா card reading, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேரட் கார்டு ரீடிங்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது வந்து எனக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, thank you.